ஃப்ரெண்ட்ஸ், இவர் தன்னுடைய மனைவி வேலைக்கு போன நேரம் பார்த்து தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. சடனா வேலைக்காரன் ஓடியாந்து அம்மா வராங்கன்னு சொன்ன உடனே தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை ஃப்ரெண்டுடைய கேர்ள் ஃப்ரெண்டா நடிக்க சொல்றான். தன்னுடைய மனைவியும் வந்துடுறாங்க. வந்தோடனே இது என்னுடைய ஃப்ரெண்டு, அது அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா உட்காந்துருக்கதை பார்த்த உடனே இவருக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. கொஞ்சம் பிரிஞ்சு உட்காரலாமே, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணலாமேன்னு சொல்லும்போது அவருடைய மனைவி பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டுனா அப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது, நாம எப்படி இருக்கோம் ரொம்ப நெருக்கமானு சொல்றாங்க. உடனே இவர் சரி சரி எங்க ரெண்டு பேருக்கு நேரமாவது, நாங்க டேட்டிங் போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. இவருக்கு பயங்கர டென்ஷன். உடனே தன்னுடைய மனைவி கிட்ட நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வராரு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. அந்த பொண்ணு பின்னாடியே பின்தொடர்ந்து வராங்க. இவர் வந்து என்னடா என் கேர்ள் ஃப்ரெண்டை சும்மா கொஞ்ச நேரம் நடிக்க சொன்னா ரெண்டு பேரும் உண்மையான கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு மாதிரி நடந்துக்கிறீங்க, இதெல்லாம் சுத்தப்பட்டு வராதுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பின்னாடி பார்த்தா இவருடைய மனைவி இந்த வேலை தான் நடத்திக்கிட்டு இருக்கேன், நீ ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் நீ வந்துடாத, உன்னை மாரி ஆளை கல்யாணம் பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.